மீனா எங்கப்பா?
ஆபீஸ் போயிருக்காமா.
எல்லாம் சரியாயிடும்பா, கவலைப்படாத.
கவலைப்பட என்னமா இருக்கு? எல்லா பிரச்சனையும் சமாளிச்சுட்டேன். ஓரளவுக்கு எல்லாம் முடிஞ்சிடுச்சு.
ஆமா, ஒவ்வொரு டைமும் வேதாள முருங்கை மரம் ஏறாமலா இருக்கு. எத்தனை நாளைக்கு அமைதியா இருக்க போறான்னு தெரியல. மறுபடியும் ஏதாவது ஒரு பிரச்சனை கொண்டு வருவா. உன்னை பார்த்தாதான் எனக்கு ரொம்ப பாவமா இருக்கு. என்ன சொல்லி ஆறுதல் சொல்லனே தெரியல. ஆனா கவலைப்படாத, எல்லாம் சீக்கிரமா சரியாயிடும். அவளும் எல்லாத்தையும் புரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கிற நாள் வரும்.
நானும் அதை நம்பிதாம்மா நாட்களை கடத்திக்கிட்டு இருக்கேன்.
ஏன்பா இந்த பாடு படுத்தி எடுக்கிறாளே, இவ தான் உனக்கு வேணுமா?
என்னம்மா பேசுறீங்க? அவ தானே என் பொண்டாட்டி.
பொண்டாட்டி பொண்டாட்டி நீ உருகி என்ன பிரயோஜனம்? அவளுக்கு உன் மேல ஒரு பாசமும் இருந்த மாதிரி தெரியல. அவளுக்கு என்ன வேணுமோ அதை உங்ககிட்ட சாதிச்சுக்கிறா.
சரி விடுங்கம்மா.
என்னத்தை விடுறது? ஒரு நாளாவது நீ சந்தோஷமா இருந்து பார்க்க முடியுதா? எப்ப பார்த்தாலும் சோகமா இருக்க. எப்படி இருந்த நீ? இந்த வீட்லயே நீ தான் கலகலப்பா இருப்ப. உன்னை இந்தா கஷ்டப்படுத்துறா.
அம்மா விடுங்கம்மா. முதல்ல வீட்லயே இருந்தா நிறைய டைம் இருந்தது, கண்டதை யோசிச்சு சண்டை போட்டா. இப்பதான் நம்ம ஆபீஸ்க்குள்ள போயிட்டால உங்களுக்கு தெரியாது என்ன இருக்கு. உள்ள போய் வேலை பார்க்க ஆரம்பிச்சா நேரம் போறதே தெரியாது. மத்ததெல்லாம் யோசிக்கிறதுக்கு அவளுக்கு நேரமே இருக்காது. இப்பெல்லாம் நிறைய படிச்ச பிள்ளைங்களை வீட்டுல போட்டு பூட்டுறதுனாலதான் நிறைய பிரச்சனையே வருது. அவங்கவுங்க விருப்பப்படி அவங்கவுங்க போகணும்னு ஆசைப்படுற வேலைக்கு அனுப்பிட்டா குடும்பமும் சந்தோஷமா இருக்கும். அதை போட்டுட்டு கிளிய பிடிச்சு கூண்டுக்குள்ள அடைச்ச மாதிரி நல்லா பறக்க தெரிஞ்ச பறவையை கூண்டுக்குள்ள போட்டா பிரச்சனை வருதனமா செய்யும்.
ஆமா, நான் என்ன சொன்னாலும் நீ அவளுக்கு ஏதோ சப்போர்ட் பண்ற. ஆனா அவ நடக்கிறது கொஞ்சம் கூட சரியில்லை. யார்கிட்டயும் சொல்லாம அவங்க அம்மா வீட்டுல போய் உட்காந்துக்கிட்டானா அவளுக்கு எவ்வளவு தைரியம் இருக்கணும். வாழ வந்த வீட்டுல இத்தனை பேர் இருக்கும், எங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லாம தாந்தோண்டித்தனமா முடிவெடுத்தா நாங்க இருக்கிறதுக்கெல்லாம் என்னப்பா பிரயோஜனம்? இதுக்கு எதுக்கு புருஷன், இதுக்கு எதுக்கு புருஷன் வீடு?
அம்மா முடிஞ்சது முடிஞ்சிருச்சு, விடுங்களேன்.
அது எப்படிப்பா விட முடியும்? கொஞ்சம் கூட மரியாதைங்கிறது வேண்டாம், ஒரு இங்கிதம் வேண்டாம்.
மா, அவ ஒன்னும் யார்கிட்டயும் சொல்லாம போகலம்மா, என்கிட்ட சொல்லிட்டு தான் போனா. அவங்க அம்மா வீட்டுக்கு தானே போனா. போய் காலையில போனா நைட்டே வீட்டுக்கு வந்துட்டா.
சரிடா, உன்கிட்ட சொல்லிட்டே போனாலும் இங்க யார்கிட்டயுமே சொல்லாம டெல்லி போறேன்னு வந்து நிக்கிறா. இதெல்லாம் உனக்கு சரியா படுதா?
இதோ பாருங்கம்மா, நீங்க சொல்றதெல்லாம் சரிதான். அவ ஆசைப்பட்டா போனா பேசணும், சமாதானம் ஆயிட்டா. இதுக்கப்புறம் இதை பத்தி பேச வேண்டாம். எல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சுமா. நடந்து முடிஞ்சதை பத்தி பேசி என்ன பிரயோஜனம்?
சாப்பிட்டீங்களா அத்தை?
இல்ல மீனா, இனிமேதான். நீ ஆபீஸ் கிளம்பிட்டியா?
ஆமாங்க அத்தை, கிளம்பியாச்சு.
சரி, சாப்பிட்டுட்டு போ.
இல்ல, நான் ஆபீஸ்ல போய் சாப்பிட்டுக்கிறேன்.
இது என்ன புது பழக்கம்? நம்ம வீட்ல இருக்கிறவங்க எல்லாம் ஆபீஸ்ல போய் சாப்பிட மாட்டாங்க, வீட்லயே சாப்பிட்டு போயிடுவாங்க. உடம்பு கெட்டு போயிடும், சாப்பிட்டுட்டு போ.
இல்ல அத்தை, நான் அங்கேயே போய் சாப்பிட்டுக்கிறேன்.
இப்ப எதுக்கு அடம் பிடிச்சிட்டு இருக்க?
ஒன்னும் இல்ல அத்தை, யாராவது நேரடியா பேசினா சமாளிச்சிடலாம். நம்ம இல்லாத நேரத்துல இல்லாத இடத்துல பேசினா என்ன பண்ண முடியும்? அதுவும் பெரியவங்களா இருக்கிறப்ப அமைதியா தான் போக வேண்டியிருக்கு.
இப்ப என்ன, நானும் என் பிள்ளையும் பேசிக்கிட்டு இருந்ததை நீ கேட்டுக்கிட்டு இருந்த, அப்படித்தானே? அடுத்தவங்க பேசுறப்ப ஒட்டு கேட்கறது தப்புன்னு தெரியாது?
நீங்க என்ன பத்தி தானே பேசிட்டு இருந்தீங்க, இதுல ஒட்டு கேட்கறதுல என்ன தப்பு இருக்கு?
நான் ஒன்னும் உன்னை பத்தி பேசல, என் புள்ளைய பத்தி கவலைப்பட்டு அவன் வாழ்க்கை கெட்டு போயிடக்கூடாதுன்னு பேசிக்கிட்டு இருந்தேன்.
உங்க புள்ள கஷ்டப்படக்கூடாதுன்னா நீங்க ஒதுங்கி இருக்கணும். இப்படி எங்க ரெண்டு பேருக்கும் இடையில வரக்கூடாது.
இப்ப என்ன, நான் பேசுனதுக்கு தான் நீ இப்படி பண்ற, அப்படித்தானே? உன்னை கல்யாணம் பண்ணி என் புள்ள எவ்வளவு கஷ்டப்படுறான் தெரியுமா? அவன் சிரிக்க கூட மாட்டேங்கிறான். எங்க வீட்லயே அவன் தான் கலகலப்பா இருப்பான். என்ன நேர கழுதையோ இப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கான். எப்ப பாரு தலையை தொங்க போட்டுக்கிட்டே இருக்கிறான்.
அம்மா, ஆபீஸ் போயிட்டு வரோம்.
போயிட்டு வாங்கப்பா. சாப்பிட சொன்னேன், அங்க போய் சாப்பிட்றேன்னு சொல்றா.
இருக்கட்டும்மா, இப்பதானே ஆபீஸ் வரா, போக போக பழகிடும். இதுக்கப்புறமா சீக்கிரமா கிளம்பிடுவா, வீட்லயே சாப்பிட்டு வந்துடுவா.
ஏப்பா, எதுவுமே ஆரம்பத்துல இருந்து பழகுனாதானே?
போக போக சரியாயிடும்மா, அவளே புரிஞ்சுப்பா வீட்டு சாப்பாட்டுக்கும் அங்க இருக்க சாப்பாட்டுக்கும் வித்தியாசத்தை. அவ பேசுனதெல்லாம் நான் கேட்டுட்டு தாம்மா இருந்தேன். சாரி, நீங்க எதுவும் மனசுல வச்சுக்காதீங்க.
இதுல மனசுல வைக்க என்னப்பா இருக்கு? பின்னாடி நீங்க எல்லாம் சந்தோஷமா இருக்கணும்ல, அதனாலதான் அட்வைஸ் பண்றோம். வேற என்ன, இன்னைக்கு இருக்கிறவங்க நாளைக்கு இல்ல. காசு பணத்தை விட உங்க சந்தோஷம் தான் முக்கியம். அதனாலதான் சரி நீங்க என்ன நினைச்சாலும் பரவாயில்லன்னு அட்வைஸ் பண்ணிட்டே இருக்கோம்.
எப்பா முடியல சாமி.
நீங்க கவலைப்படாதீங்கம்மா, நாங்க சந்தோஷமா தான் இருப்போம். மீனா, அம்மா கிட்ட வீட்டுல எதுக்கு அவ்வளவு கோவப்படுற? என்ன சொன்னாங்க? சாப்பிட்டுட்டு போன்னு சொன்னாங்க. ஒண்ணு சரியத்தேன்னு சொல்லு, இல்லைன்னா டைம் ஆயிடுச்சுன்னு பொறுமையா சொல்லு. எதுக்கு அப்படி பேசுற? அவங்க சொல்லி ரெண்டு வார்த்தை கேட்டுட்டா குறைஞ்சு போயிடுவியா?
இது பாருங்க, இன்னைக்கு உங்க அம்மா நல்லவங்க மாதிரி பேசுறாங்க. ஆனா என் தங்கச்சியையும் எங்க அம்மாவையும் என் வீட்டையும் பேசினதை என்னால மறுக்கவே முடியல. என் மனசுல ஒன்ன வச்சுட்டு வெளியே ஒன்ன என்னால பேசவே முடியாது, நடிக்கவும் முடியாது. என்ன என் போக்குல விட்டுருங்க. நான் செவனேன்னு போறேன். என்ன எதுக்கு நோண்டிக்கிட்டு இருக்காங்க? நான் சாப்பிட்டா என்ன, சாப்பிடலனா என்ன? எதுக்கு இந்த நடிப்பு?
ஏன் மீனா இப்படி இருக்க?
நீங்க எங்க இப்படி இருக்கீங்க? அன்னைக்கு உங்க அம்மா அவ்வளவு பேசினாங்க, ஆனா நீங்க அமைதியா இருந்தீங்க. நானும் அழுதுகிட்டு இருந்தேன். அப்பெல்லாம் நீங்க ஒன்னும் சொல்லல. இப்ப மட்டும் வந்துட்டு புலம்பிக்கிட்டு இருக்கீங்க. ஒண்ணு பண்ணுங்க, எனக்கு உங்க அம்மாவுக்கு இடையில நீங்க வராதீங்க. ஒண்ணு நீங்க நியாயமா பேசுறதா இருந்தா பேசுங்க, இல்ல உங்க அம்மா முன்னாடி பேச முடியாதுன்னா நான் பேசுறப்பவும் பேசாதீங்க.
என்ன மீனானி, குடும்பம்னா சண்டை சச்சரவு வரதானே செய்யும். இந்த உலகத்துல சண்டையே வராத குடும்பமே இல்ல. உனக்கு எனக்கும் பிரச்சனை, நீ என்னை எதிர்த்து பேசினா ஒரு பிரச்சனையும் இல்ல. ஆனா எங்க அம்மா பேசுறப்பவும் கொஞ்சம் கூட விட்டு கொடுக்காம பேசுறது நல்லாவே இல்ல. நீ என்ன என்ன வேணா பேசு, எல்லா உரிமையும் உனக்கு இருக்கு. ஆனா உங்க பெரியவங்க இன்னொரு தடவை அவங்ககிட்ட பேசுறப்ப பார்த்து பேசு. ஒரு தடவை வெறுப்ப சம்பாதிச்சிட்டேன்னா அப்புறம் சரி பண்றது ரொம்ப கஷ்டமாயிடும்.
ஏன் உங்க அம்மா எல்லாத்தையும் யோசிச்சு தான் பேசுனாங்களா? மூத்த மருமக இருக்கா, புதுசா வர போற ரெண்டாவது மருமகளோட குடும்பம்னு யோசிச்சு தான் பேசுனாங்களா?
நம்ம நல்லதுக்கு தானே பேசுறாங்க, விட.
எல்லா பெரியவங்களும் நல்லதை மட்டும் பேசுறதில்ல. அவங்க நல்லதை மட்டுமே பேசுனா இங்க பிரச்சனையே இல்லையே.
மீனா, நான் என்ன சொல்ல வரேன்னா,
இங்க பாருங்க, உங்க அம்மா கிட்ட பேசுனது தப்புனா இதுக்கப்புறம் இப்படி பேசல. ஆனா சும்மா சும்மா என்கிட்ட வரிஞ்சு கட்டிக்கிட்டு வராதீங்க. நான் இப்பதான் சந்தோஷமா இருக்கிறது எப்படின்னு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் பண்றது எல்லாமே நம்ம நல்லதுக்கு தான். நாளைக்கு நீனு நம்மளை யாரும் கை நீட்டி கேள்வி கேட்டக்கூடாதுல்ல.
சொல்லுங்க மேடம், எப்படி இருக்கீங்க?
ம், நல்லா இருக்கேன். எனக்கு என்ன? சரி, வீட்ல எல்லாம் எப்படி இருக்காங்க?
இங்க என்ன, எல்லாரும் ஜாலியா இருக்காங்க. இன்னைக்கு கார்த்திகல்ல வீடெல்லாம் விளக்கேத்தி ரொம்பவே அழகா இருக்கு.
ஓ, அதனால தான் என்ன கால் பண்ணீங்களா? என்னடா காலே பண்ண மாட்டாங்க, எனக்கு என்ன திடீர்னு கால் வந்திருக்குன்னு நினைச்சேன்.
யாரு? நான் உனக்கு கால் பண்றதே இல்லையா? நீ தான் நான் கால் பண்ண எடுக்கிறதே இல்ல.
ம், கிளாஸ்ல இருக்கிறப்ப எப்படி எடுக்க முடியும்?
சரி மேடம், இன்னைக்கு மட்டும் எப்படி கால் அட்டன் பண்ணீங்க?
ஒரு 3 டேஸ் லீவுப்பா.
ஸோ என்ன பிளான்?
பிளான்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா சாப்பிட்டுட்டு சாப்பிட்டு தூங்கலான் தான் பிளான்.
படிக்க எதுவும் இல்லையா?
ம், ஃப்ரீயாக இருக்கணும் தான் லீவே விட்டுருக்காங்க. அதுலேயே உட்காந்து யார் படிப்பா?
அடிப்பாவி, நீ நல்லா படிக்கணும்னு தான் ஹாஸ்டல்ல சேர்த்து விட்டுருக்கேன். நீ என்னடானா இப்படி பேசுற?
ஹலோ, அதுக்கு 24 மணி நேரமும் படிச்சுக்கிட்டேவா இருப்பாங்க? நான் கூட கால் பண்ணோன்னு என்னவோ நினச்சிட்டேன்.
என்ன நினைச்ச?
இல்லை, 3 டேஸ் லீவ் இல்லை, எப்படியும் உங்களுக்கு மெசேஜில் வந்திருக்கும். சரி, அப்போ வீட்டுக்கு கூட்டிகிட்டு போக வந்திருக்கீங்கன்னு நினச்சேன்.
ம், கீழே தான் நிக்கிறேன், வந்து பாரு.
ஏங்க, நான் கண்டது கனவு நினச்சேன், ஆனால் நீங்கள் உண்மையிலே வந்து நிற்கிறீங்க.
ம், அப்படித்தான், நீ நினைச்சாலே நான் வந்து நிப்பேன்.
அப்பா, புல்லரிக்குது. உங்கள் மேலே ரொம்ப கோவமா இருந்தேன், ஆனால் உங்களை பார்த்தோன்னே கோவம்லாம் ஓடி போச்சு. உங்கள் மேலே கோவப்படக்கூட முடியல.
சரி, கோவப்பட முடியலல்ல, கோவம் வரலல்ல, விட்டுடு.
நான் கோவப்படலைன்னா ஒன்றும் நடக்காதுன்னு நினைக்காதீங்க. நீங்கள் என் ஹஸ்பண்ட், என்னை சரியாக கவனிச்சுக்க வேண்டியது உங்களோட பொறுப்பு. நீங்கள் என்னை நல்லா பார்த்துக்கல, அப்புறம் உங்களுக்கு தான் கஷ்டம்.
ஓ அப்படியா? நான் உன்னை நல்லா பாத்துக்கலையா?
ஆமாம்.
சரி, உன்னை எப்படி நல்லா பாத்துக்கணும்னு சொல்லு, அப்படி பாத்துக்கிறேன்.
அதெல்லாம் உங்களுக்கு நான் சொன்னா புரியாது, அதை நீங்களே தெரிஞ்சுக்கிட்டு பண்ணணும்.
அப்படியா? பண்ணிட்டா போச்சு. சரி கிளம்பலாமா? டைம் ஆகுது, யாராவது பாத்துட்டு போறாங்க.
என்ன நீங்க யாரையோ கூட்டிட்டு போற மாதிரி பயப்படுறீங்க? உங்க பொண்டாட்டி தான் நீங்க கூப்பிட வந்திருக்கீங்க.
அதுதான் மொசக்குட்டி இங்க பயமே. நீ என்னோட பொண்டாட்டின்னு தெரிஞ்சதுன்னா உனக்கு நிறைய ஆபத்து வர வாய்ப்பு இருக்கு. கிளம்பலாமா? உன்னோட கோவத்தெல்லாம் போற வழியிலேயே சரி பண்ணிடுறேன்.
எனக்கு எந்த கோவம் இல்லைங்க, நான் சும்மா சொன்னேன். எனக்கு உங்களை பார்க்கணும்னு தோணுச்சு, வீட்டுக்கு வரணும்னு தோணுச்சு. கேட்டா கோவப்படுவீங்களோன்னு நினைச்சேன். அப்புறம் பார்த்தா நேர்ல வந்து நிக்கிறீங்க. இதை விட என்ன வேணும்?
என்ன பண்றது மொசக்குட்டி, கல்யாணம் நடந்ததுக்கு அப்புறம் ஜாலியா சந்தோஷமா இருக்கணும், உன்னை அப்படி வைக்கணும் இப்படி வைக்கணும்னு நினைச்சேன். நீ படிக்க போறேன் அப்படி இப்படின்னு எஸ்கேப் ஆயிட்ட.
சாரிங்க.
ஏய், எதுக்கு சாரி சொல்ற? நம்ம கல்யாணம் நடந்ததுக்கு அப்புறம் நிறைய பிரச்சனை, நிறைய அப்பா சொல்லி முடியாத அளவுக்கு டிராமா. சரி, இதுக்கப்புறம் நான் உன்னை ரொம்ப சந்தோஷமா பாத்துப்பேன், ஓகேவா?
ஏங்க, எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் நீங்க என்னை ரொம்ப சந்தோஷமா தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. என் லைஃப்ல யார் என்ன பிரச்சனை பண்ணாலும் நான் துவண்டு போகவே மாட்டேன். நீங்க ஒருத்தங்க இருந்தா போதும். நீங்க சப்போர்ட்டா இருந்தா இந்த உலகமே அழிஞ்சா கூட நான் கவலைப்பட மாட்டேன்.
Wow, what a pleasant surprise. நீ ஊருக்கு வந்திருக்கியா? என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லல வீட்டுக்கு வரேன்னு.
அக்கா, எனக்கே சர்ப்ரைஸ் தான். திடீர்னு வந்து கிளம்பி வா நாங்க, நானும் கிளம்பி வந்துட்டேன். ரெண்டு பேரும் வந்துட்டீங்களா? ஆ, வந்தாச்சாத்த. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேம்மா. நீ என்ன இப்படி இழைச்சு போயிட்ட? இல்லையே, நல்லா தான் இருக்கேன். ரொம்ப நாளுக்கு அப்புறம் பாக்குறீங்கல்ல, அதனால அப்படி தோணும் போல. எங்க கழுத்த மட்டும்லாம் தேஞ்சு போய் இருக்கு. சரி, ஊருக்கு வந்துட்டல, நல்லா சாப்பிட்டு உடம்ப தேத்திட்டு போ.
வாமா, எப்படி இருக்கிற?
நல்லா இருக்கேனுங்க மாமா.
படிப்புலாம் எப்படி போகுது?
ஆ, நல்லா போகுது.
ஆனா ஆதி, நான் மேல கோவமா இருக்கேன்.
ஏங்கா?
நீ இங்க வர்றது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு, ஆனா எனக்கு மட்டும் நீ சொல்லல.
சாரிக்கா, நான் சும்மா காலையில இவங்க கூப்பிட வர மாதிரி கனவு கண்டேன். ஒருவேளை கூப்பிட வருவாங்களோன்னு நினைச்சேன். திரும்பி பார்த்தா வாசல்ல நிக்கிறாங்க. உடனே கிளம்பி வந்துட்டேன். இன்ஃபார்ம் பண்ற அளவுக்கு கூட டைம் இல்லக்கா.
மீனா, உன் மாமியார் தான் கூட்டிட்டு வர சொன்னாங்கம்மா. கார்த்திகல்ல எல்லாரும் வீட்டுல இருக்கோம், அவளை தேடுதுன்னு சொன்னா, அதான் போய் கூட்டிட்டு வந்திருக்கான். ஓ சரிங்க மாமா.
வாங்க வாங்க. எப்பா எவ்வளவு நாளுக்கு அப்புறம் உங்க ரெண்டு பேரையும் ஜோடியா பாக்குறோம். எப்படி இருக்காமா?
நல்லா இருக்கேன் மாமா, நீங்க நல்லா இருக்கீங்களா?
எனக்கு என்ன, உங்க அக்கா நல்லா பாத்துக்கிறா.
அக்கா உங்களை பாத்துக்கிறது இருக்கட்டும், நீங்க அக்காவை நல்லா பாத்துக்கிறீங்களா?
நல்லா பாத்துக்கலன்னா உங்க அக்கா விட்டுருவாளா?
போதும் போதும், வந்த உடனே பத்த வைக்காதீங்க.
இல்ல மீனா, உன் தங்கச்சி தான் கேட்டா, அதான் சொன்னேன்.
கேட்டா நல்ல விஷயத்தை மட்டும் சொல்லுங்க, எல்லாத்தையும் ஒப்பிக்காதீங்க. இவங்க ரெண்டு பேரையும் பார்க்க மனசுக்கு எவ்வளவு நிம்மதியா சந்தோஷமா இருக்குல்ல?
ஆமாங்க, ரொம்ப நாளா நம்ம புள்ள தனியாவே இருந்தான். இன்னைக்கு தான் எனக்கும் சந்தோஷமா இருக்கு.
சுப்லட்சுமி, இதுக்கப்புறம் உன் பையன் உனக்கு இல்ல, உன் மருமக உன்கிட்ட இருந்து புடுங்கிட்டு போயிடுவா.
என்கிட்டேருந்து தட்டி பறிச்சுட்டு போனாலும் என் பிள்ளைய சந்தோஷமா வச்சிருந்தா சரி.
நான் என்ன சொல்ல வரேன்னா, ரெண்டு மருமக மாதிரியும் ஐஸ் வச்சு வச்சுக்க, அப்பதான் மக்க கடைசி வரைக்கும் கூடவே இருப்பாங்க.
என் பிள்ளைங்களுக்கு நிறைய பாசத்தை காட்டி வளர்த்துருக்கேன். எந்த சமயத்திலையும் என் பசங்க என்னை விட்டு போக மாட்டாங்க. ஆதி வாமா, பூஜை ரூம்ல விளக்கேத்து.
சுப்லட்சுமி, மீனாவையும் சேர்த்து கூப்பிடு.
என்னங்க, அவ காலையில விளக்கேத்திட்டா.
அதனால என்ன, இன்னொரு தடவை கூட்டிட்டு போனா சாமி வேண்டாங்குதா?
அம்மாடி மீனா, நீயும் வாமா.
இல்ல அத்தை, நீங்க உங்க மருமகளே கூட்டிட்டு போங்க. அதான் நான் காலையில விளக்கேத்திட்டேனே, மறுபடியும் அங்க வந்து என்ன பண்ண போறேன்?
அவ என் மருமகனா, நீ யாரு? நீயும் என் மருமக தான். வா, போய் விளக்கேத்திட்டு வரலாம். அத்தை, கிராண்டா நீங்க ஆர்கனைஸ் பண்ணிருக்கீங்க, எல்லாமே அழகா இருக்கு. எங்க வீட்ல இருக்கும்போது சும்மா விளக்கேத்துவோம். அப்புறம் நடையில, மாடங்குழியில, பெட்ரூம்ல, சாமி ரூம்ல, வாசல்ல, இதுல மட்டும்தான். ஆனா இங்க வீடே அப்படி ஜொலிக்குது, ஏதோ தீபாவளி மாதிரி.
எங்க வீட்ல எப்பவுமே இப்படிதாம்மா. ஆனா இந்த வருஷம் எங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடந்துருச்சுங்கிறதுனால அம்மா ரொம்ப கிராண்டா செலிப்ரேட் பண்ணணும்னு நினைச்சாங்க.
ஆனா அத்தை, எங்க கல்யாணம் நடந்து வந்த மொத கார்த்திகைக்கு நீங்க இப்படியெல்லாம் அரேஞ்ச் பண்ணலையே.
அதுவாம்மா, அது உங்க மாமாக்கு சித்தி முறையில இருக்கிறவங்க ஒருத்தங்க இறந்துட்டாங்க. ஒரு மாசம் கூட ஆகல. அதுக்குள்ள வீட்டுல எப்படி கார்த்திகை வைக்கிறதுன்னு தான் எதுவுமே பண்ணல.
ஏன் அத்தை, அப்ப ரெண்டாவது கார்த்திகைக்கும் யாராவது தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்க இறந்து போயிட்டாங்களா? அப்பவும் செலிப்ரேட் பண்ணல?
ரெண்டாவது கார்த்திகைக்கு எனக்கு உடம்பு சரியில்லாம போயிடுச்சுலாமா. மூத்த மருமகளா நீ தான் செலிப்ரேட் பண்ணிருக்கணும். ஆனா நீ எதுவுமே சொல்லல.
சரி, இந்த கார்த்திகை மட்டும் இப்படி செலிப்ரேட் பண்ணணும்னு யார் பிளான் பண்ணா?
அதுவா, நேத்தே கிருஷ்ணா சொல்லிட்டான். காலேஜ்ல இருந்து மெசேஜ் வந்திருக்கு லீவுன்னு, காலையில போய் கூப்பிட போறேன், நீங்க எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் பண்ணிடுங்கம்மான்னு. அது மட்டும் இல்லாம அரேஞ்ச்மெண்ட் பண்றதுக்கு ஆட்கள்லாம் கூட அரேஞ்ச் பண்ணிட்டான். நான் எதுவும் பண்ணல, ஜஸ்ட் ஒரு சூப்பர்வைஸ் பண்ணேன், அவ்வளவுதான்.
அப்போ இந்த எல்லா ஏற்பாடும் உங்க சின்ன மருமகளுக்காகன்னு சொல்லுங்க.
இந்த எல்லா ஏற்பாடும் உன் குழந்தை உன் தங்கச்சிக்காக பண்ணியிருக்கான். ஒரு புருஷன் தான் பொண்டாட்டிக்காக.
நாங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஊர்ல பீக்கங்காய் கூடெல்லாம் பத்திரமா வச்சிருப்பாங்க. அது டயரு இதை போட்டு கொளுத்தி அப்படியே அந்த பனைமரத்து ஓலை இருக்கு பாருங்க, அது பேரு கூட எனக்கு தெரியல, அது உட்காந்து கர கரன்னு இழுத்துட்டு போவோம், சந்தோஷமா இருக்கும். அதெல்லாம் இங்க எங்க இருக்கு? இப்பெல்லாம் எலக்ட்ரிக் லைட்டு அது இதுன்னு வந்துடுச்சு.
ஆதி சொல்லிருக்காமா, சின்ன வயசுல கிராமத்துல தீபாவளி, கார்த்திகை இந்த ரெண்டுமே ரொம்ப கலர்ஃபுல்லா இருக்குமா. எல்லாரும் கஷ்டப்பட்டாலும் அன்னைக்கு மட்டும் ரொம்பவே சந்தோஷமா இருப்பாங்களாம். அதான் இந்த கார்த்திகைக்கு இவங்க எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும், ஃபேமிலியா நம்ம ரொம்பவே சந்தோஷமா இருக்கணும் தான் இந்த ஏற்பாடெல்லாம்.
அத்தை மாமா, உங்களுக்கு கிஃப்ட் எல்லாம் பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்காவா? ரொம்ப அழகா இருந்ததுமா. இந்த ட்ரெஸ் எல்லாம் எங்க எடுத்த? எல்லாமே ஆன்லைன் தான் அத்தை. பாக்குறப்ப உங்களுக்கு நல்லா இருக்கும்னு தோணுச்சு. அக்கா, உனக்கு தோடு பிடிச்சிருக்கா?
எனக்கு பிடிக்கல, பார்க்க பழைய மாடல் மாதிரி இருந்தது. என்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாம்ல, நீ ஏன் எடுத்துட்ட? சரி, நீ ஆசைப்பட்டு வாங்கிட்டியேன்னு வச்சுக்கிறேன். ஆனா அடுத்த தடவை எனக்காக ஏதாவது வாங்கினா என்கிட்ட முன்னாடியே கேளு. நான் அது எனக்கு ஓகேவா இல்லையான்னு சொல்றேன். பின்ன நீ வாங்கி கொடுத்துட்டியேன்னு அதை யூஸ் பண்ண முடியாது பாரு.
மீனா, அவளே ஆசையா வாங்கி கொடுத்துருக்கா, என்ன பேசிட்டு இருக்க?
நான் ஒன்றும் வேண்டான்னு சொல்லலையே. அடுத்த டைம் வாங்கும்போது என்கிட்ட ஒரு வார்த்தை கேளுன்னு தானே சொன்னேன். பிடிக்காம எப்படிங்க எல்லாத்தையும் யூஸ் பண்ண முடியும்? பிடிச்சாதானே போட்டுக்க முடியும்.
மாமா, அக்கா ஒன்றும் சொல்லாதீங்க. அவ ஏன் அக்கா உரிமையா சொல்றா, எனக்கு சந்தோஷம்தான். அடுத்த தடவை வாங்குறப்ப கண்டிப்பா உங்ககிட்ட கேக்குறேன்க்கா.
பாத்தீங்களா, அவளே புரிஞ்சுக்கிட்டா. நீங்க தான் தேவையில்லாம அது இது நினைச்சு கவலைப்பட்டு என்னையும் திட்டிக்கிட்டு இருக்கீங்க.
ஐயோ, மணி 6 ஆயிடுச்சு. 6 மணி ஆனது கூட தெரியாம எப்படி லூசு மாதிரி தூங்கியிருக்கேன் பாரு. நேத்து வேற அவர் காய்ச்சல், நாங்க பார்த்து பார்த்து நெடு தூங்குறதுக்கு 1 மணி ஆயிடுச்சு. என்ன இருந்தாலும் காலையில கிச்சனுக்குள்ள போயிருக்கணும். கத்து கத்துன்னு கத்துவாங்களே, பயமா இருக்கே. 6 மணி ஆகுது, பொம்பளை பிள்ளை தூங்கிக்கிட்டு இருக்கா. காலைல எந்திரிச்சு காஃபி போட்டு தெரு தெளிச்சு கோலம் போட்டு காலைல வேலைக்கு போற புருஷனுக்கு சாப்பாடு பண்ணுவேன்னு ஒரு அக்கறை இல்லை. இந்த வயசுல பாரு, சப்பாத்தி போட்டு குருமா வச்சு, அம்மா காலுகையெல்லாம் வலிக்கி ஒரு கூட்டு பாத்திரத்தை அலசி துணியை நினைச்சு வச்சிருக்கேன். இந்த சத்தமெல்லாம் கேட்காமலா இருக்கும். காத்துல பஞ்ச வச்சு அடைச்ச மாதிரி தூங்கிக்கிட்டு கிடக்கா. என்னடா தன்னால போட்டுட்டு ஏசிட்டு கிடக்காங்க. ஆடிக்கு ஒரு நாள் அமாவாசைக்கு ஒரு நாள் கிச்சனுக்குள்ள வராங்க. ஏதோ எல்லா வேலையும் அவங்க பார்த்து வச்ச மாதிரி தான். குருமாக்கு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு தான் நைட்டு படுக்கவே போனேன். ஐயோ, இங்க எல்லா வேலையும் நான் தான் பாக்குறேன். இன்னைக்கு ஒரு நாள் நான் தூங்கிட்டேன், அதுக்கு என்ன பேச்சு பேசுறாங்க. காலையில 4 மணிக்கு எந்திரிச்சா அடையிற வரைக்கும் வேலை இருந்துகிட்டே இருக்கு. அதுவும் சும்மா கிடக்க மாட்டாம நான் ஆஃபீஸ்க்கு போக போறேன்னு புதுசா வேலைக்கு சேர்ந்தாலும் சேர்ந்தேன். ஆஃபீஸ் வேலை வீட்டு வேலைன்னு இடுப்பு ஒடியுது. இப்ப போய் நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணவா இல்ல நைஸா வந்த மாதிரியே வெளியே போயிடவா? எப்படினாலும் பேசிதான் ஆகணும். சரி, கடவுள் மேல பார்த்த போட்டு பேசுவோம். அத்தை, அத்தை, என்ன மகாராணி எந்திரிச்சாச்சா? ஆ, எழுந்தாச்சு அத்தை. நீங்க எப்ப எந்திரிச்சிங்க? 4 மணிக்கே எந்திரிச்சாச்சு. எந்திரிச்சு சாப்பாடெல்லாம் பண்ணியாச்சு, பாத்திரம் அலசியாச்சு. நீ போய் பல் தேய்ச்சிட்டு குளிச்சுட்டு வா. ஏன் அத்தை என்னை எழுப்பியிருக்க வேண்டியதானே, நீங்க எதுக்கு தனியாக கஷ்டப்பட்டீங்க? இந்த பாரு, பேசணும்னு ஏதாவது பேசிட்டு இருக்காத. நான் வேலை பார்க்குறப்ப உனக்கு சத்தம் கேட்கவே இல்லையா? இல்லத்த, நைட்டு தூங்க கொஞ்சம் லேட் ஆயிட்டு அதான். நான் இப்போ உங்ககிட்ட ஒன்றுமே கேட்கல. போய் ப்ரஷ் பண்ணி குளிச்சுட்டு வா, சாப்பாடு எடுத்து வைக்க. கோமா இருக்கீங்களா அத்தை? இந்த பாரு, ஏற்கனவே எனக்கு பிபி சுகரு எல்லாம் இருக்கு. நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் என் தலை விதி. வேலையை பார்த்து தொலைதேன். நான் படுத்ததுக்கு அப்புறம் தெரியும் என் அருமை. சாரி அத்தை, இன்னைக்கு ஒரு நாள் லேட் ஆயிடுச்சு. இப்படியே வாரத்தில் ஒரு நாள், மாசத்துக்கு 4 நாள் இப்படித்தான் பண்றேன். நம்ம அத்தையும் பாவம் தானே, வயசாயிடுச்சு, அவங்களும் மனுஷி தானே அப்படின்னு யோசிக்கணும். என் பொண்ணா இருந்தா யோசிப்ப, நீ எப்படி யோசிப்ப? சரி, இன்னைக்கு ஆஃபீஸ் லீவா? இல்லத்த. ஏன்? ஏனா உன் புருஷனுக்கு காய்ச்சல் நிற்கவே இல்லை. நீ பாட்டுக்கு ஆஃபீஸ்க்கு போயிட்டனா அவனை யார் பார்க்கறது? அத்தை, இன்னைக்கு காலையில ஒரு முக்கியமான மீட்டிங் இருக்கு, போயே ஆகணும். லீவு போட வாய்ப்பே இல்லை.
இதோ பாரு, முதல்ல உனக்கு கல்யாணம் நடந்து புருஷன் மாமியார்னு 1000 சொந்தம் இருக்கு. அதெல்லாம் ஞாபகம் இருக்கட்டும். இதெல்லாம் சொல்லி தான் உன்னை வேலைக்கு போறதுக்கே அனுமதிச்சோம், ஞாபகம் இருக்குல்ல? நீ தான் எல்லாத்தையும் நான் மேனேஜ் பண்ணிப்பேன், ஈக்குவலா அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன்னு. இப்போ என்னடானா உன் புருஷனுக்கு காய்ச்சல் அடிக்கி ஆஃபீஸ் போயே ஆகணுங்கிற. இந்த வயசான காலத்துல என்னால எப்படி அவனை பாத்துக்க முடியும்?
என்ன வள்ளி, காலங்காத்தால எதுக்கு சத்தம் போட்டுக்கிட்டு இருக்க?
நான் எங்கெங்க சத்தம் போடுறேன், பேசிக்கிட்டு இருக்கேன்.
நீ பேசுற பேச்சு தான் எனக்கு தெரியுதே, தெருமுனை வரைக்கும் கேக்குது. என்ன விஷயம்?